Hello everyone, welcome to the Fun Life Fun Voice. நம்ம இன்னைக்கு இதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் என்ன ஆச்சுன்னா, நம்ம இளவரசி வந்துட்டு இந்நேரம் நம்ம ஜூ என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அதே நேரம் அங்கே வந்துட்டு ஜூ உடம்புல நம்ம ஹீரோயின் வந்துட்டு ரொம்ப குடிச்சிட்டு அவன் அங்கே அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்தா டியூக்கு கிட்ட. சரி, இப்போ எப்படியாவது அவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இளவரசி வந்துட்டு ராய் கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் மரத்தடியில் செம்ம போதையில் படுத்து கிடக்குறா. நம்ம சேரை இப்போ டேக் ஓவர் பண்ணுறது வந்துட்டு நம்ம ஜூ தான் டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா, இளவரசி அவங்களே ரெண்டு ஆளை செட் பண்ணி ஜாக்கை போட்டு மூடி அவனை கடத்திட்டு வர வச்சு இளவரசியும் ராயும் சேர்ந்து பட்டார் பட்டார்னு கட்டையாலேயே போட்டு சாத்துறாங்க. அதுவும் இளவரசிக்கெல்லாம் ஜூவை போட்டு பொழந்தெடுக்கிறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். ராய் சொல்லவே வேணாம், சும்மாவே ஹீரோ மேல கொஞ்சம் கடுப்புல தான் இருப்பாங்க. இப்போ போட்டு நல்லா பொழந்தெடுக்கிறாங்க. மாத்தி மாத்தி கட்டையை வச்சு பொழந்துட்டு அப்படியே கேப்ல வந்து இவங்க காப்பாத்துன மாதிரி அந்த கொள்ளையர்களை விரட்டி அடிங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ராய் அப்படியே பர்ஃபார்மன்ஸ் ஹெவியா பண்றாங்க. ஜூவே ஜூவே, உன்னை நான் காப்பாத்திட்டேன் பாத்தியா, அந்த கொள்ளைக்காரங்கெல்லாம் விரட்டி அடிச்சு உன்னை காப்பாத்திட்டேன். யாரு நீங்க? நீங்க ரெண்டு பேரும் காப்பாத்துறீங்க. ஆமா, நான் ஒரு பர்ஃப்யூம் உங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தேனே, ஞாபகம் இருக்குதா? ஆமா இருக்குது. அதனால என்ன? ஓஹோ இருக்குதா, அந்த கட்டையை கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு கட்டையும் எடுத்து, இது நான் உனக்கு கொடுத்த பர்ஃப்யூம் ராயே, இது நான் இளவரசிக்காக கொடுத்த பர்ஃப்யூமு. என்ன என் மனசுல இருக்கிற விஷயத்த புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன், அவங்க ஆனால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் என்னை போட்டு தாக்கிட்டீங்க, அடியை பொழந்துட்டீங்க, என்ன பண்ண முடியும்? வலிக்குது தான், ஹார்ட்டும் சேர்ந்து வலிக்குது. இதுல ரெண்டு பேரும் என்ன அடிச்சுட்டு வேற என்னமோ காப்பாத்துற மாதிரி, அதுவும் மறைஞ்சிருந்து காப்பாத்துற மாதிரி தான் பில்டப் போட்டீங்க. ஒரு அப்பாவியை போட்டு அடிக்கிறது என்ன ஒரு சந்தோஷம் உங்களுக்கு அப்படின்ட்டு, சரி சரி ரொம்ப ஃபீல் பண்ணாத, எனக்கு உன் வலி வேதனை புரியுது. அப்படியா அப்படியா இளவரசி, என்னோட வலி வேதனை உங்களுக்கு புரியுதா? ஆமாம்மா, என்னோட நீச்சல் குளத்துல நீ குளிக்கணும்னு ஆசைப்பட்டல ஒரு டைம், ஆசைப்பட்டேன், அதுக்கு தான் தண்டனை கொடுத்துட்டீங்களே, இன்னைக்கு உன்னோட குளிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு, இன்னமும் உங்க மேலே எனக்கு டவுட்டாக இருக்கு, உண்மையிலேயே என் கூட குளிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா அப்படின்னு. சரி நீ முதல்ல ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு போயிட்டு முதல்ல குளி அப்படிங்கும்போது, எது நான் முதல்ல குளிக்கணுமா அப்படின்ட்டு ஜூ சட்டையை கழட்டி உள்ளே இறங்குறதுக்கு அப்புறம் உனக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு இளவரசி என்ன பண்றாங்கன்னா, குளிக்கலான்னு தான் சொன்னேன், என் கூட குளிக்கலான்னு சொல்லவே இல்லையே, அப்படிதானே சொன்னீங்க இளவரசி? நோ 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 அப்படின்னு சுற்றி ஒரு 4 ஆம்பளை பையங்களை கூட்டு வச்சு சேர்ந்து சந்தோஷமா குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஜூவுக்கெல்லாம் ஒரே சாக்காகி போயிடுது. உடனே மரத்தடியில நம்ம ஹீரோயினை எழுப்பிட்டு இருக்கான். ஏ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, எழுந்திரி எழுந்திரிங்கும் போது அவன் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான் அடிச்ச சரக்குல. சரி உனக்கு கொடுத்து வைக்கல அப்படின்ட்டு கடைசியில அந்த 5 பசங்களோட சேர்ந்து ஹீரோ குளிக்கிறான். ரொம்ப மனவேதனையா ஆயிடுச்சு அவனுக்கு. அதனால காலையில நம்ம இளவரசரோட சித்தப்பாக்காரர் தான் காட்டுறாங்க. எப்படி எப்படி இவங்க நான் போடுற பிளானெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜென்ரலில் வேற கொன்னுட்டாங்க. நான் கூட இருக்கேன்னு தெரிஞ்சுதான் கொண்டு இருப்பாங்களோ அது தெரியல. ஆனால் ஏதோ ஒரு இங்கேருந்து நியூஸ் கசிஞ்சிருக்கு. சரி, அவங்கள பற்றின டீட்டெயில்ஸை கண்டுபிடி. அது மட்டும் இல்லாமல் நம்ம யார் கூட கூட்டு வச்சுக்க கூடாதுன்னு நினச்சோமோ அவங்க கூட இப்போ கூட்டு வச்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஆள் குடிச்சிட்டு இருக்கிற டீல ஏதோ விஷம் கலந்துருப்பாங்க போல, அந்த ஆள் கக்க ஆரம்பிச்சிட்றான். இங்கே பார்த்தா மரத்தடியில் ஜூ நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போ வந்துட்டு அந்த குரல் கேட்கும்ல, அந்த குரல் கேட்குது, உனக்கு கொடுத்த சீக்ரெட் வேலையை நீ செய்யவே இல்லை, அதனால உன்னை நான் இங்கேருந்து மறைய வைக்க போகிறேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினை மறைச்சிடுறாங்க. ஜூ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எழுந்து பார்த்தா அங்கே ஹீரோயின் இல்லாதோன்னு ஒரு மாதிரி எங்கே போன எங்கே போன எங்கே போனேன்னு கத்திக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவன் ஹீரோயின் இல்லாமல் ஒரு மாதிரி ஆயிடுறான். ஏன்னா இவ்வளோ தூரம் எல்லா இடத்துலையுமே ஹீரோயின் இருந்ததால தான் அவன் ஒரு மாதிரி போராடிட்டு இருந்தான். இப்போ எந்த ஒரு இடத்துலையுமே ஹீரோயின் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி லோன்லியாக ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. இந்த மாதிரி என் கூட யாரும் இருந்ததில்லை, இப்போ சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி போயிட்டே அப்படிங்கிற வருத்தம் அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி கொஞ்ச நாட்கள் அப்படியே போகுது. ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கும்போது டியூக்கு வந்து கூப்பிட்றான். சரி நம்ம ஹீரோயின் தான் வந்துட்டாலோ அப்படின்னு அவன் அந்த நினப்பில் பார்க்கும்பொழுது, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்கிற நண்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அது மட்டும் இல்லாமல் இப்போ தற்காப்பு கலை போட்டி வேற நான் வருது, அதில் நம்ம எப்படியா ஜெயிச்சாகணும், நீ தான் ஏதோ திட்டம் போடலான்னு சொன்னியே வா அப்படிங்கிற மாதிரி இப்படியே அவனோட லைஃப் போயிட்டு இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நாள் போகுது. இளவரசிக்கு டவுட் வந்து கூப்பிட்டு ராயை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஜூக்கு என்னாச்சு, அவன் இப்பெல்லாம் வர்றதும் கிடையாது, நார்மலாகவும் இருக்கிறதும் கிடையாது அப்படிங்கிறப்ப, ஆமாமா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம டியூக்கு தான் கூப்பிட்டு போனாரு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அங்கே இருந்தாங்க, இப்போ என்னமோ தெரியல வெளியிலவே வர மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை உங்களை மறந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு குட்டை தூக்கி போட நம்ம இளவரசி கொஞ்சம் சாக்காவ நான் வந்துட்டு அவனை பார்க்கணும் கூப்பிட்டேன்னு கூப்பிடுங்கிறப்ப அப்படி வாங்க வழிக்கு அப்படின்ட்டு ராய் நேராக போயிட்டு அவனை போய் கூப்பிட்டு வராங்க. அவன் வழக்கத்தை விட மாறா மரியாதைலாம் கொடுத்து பேசும் பொழுது அது இளவரசிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீ இப்படிலாம் இருக்க மாட்டியே, இல்லை நான் வந்துட்டு ஆமாம் அந்த தற்காப்பு கலை பயிற்சி போட்டி இருக்குன்னு சொன்னல, அதில் ஏதோ திட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீ சொல்லிட்டு இருந்த, என்ன திட்டம்? அது ஜியாங்கிற ஒருத்தங்கள்ட்ட நான் கேட்டு தான் எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணுவேன், அதுதான் நான் கேட்டு தான் முடிவு பண்ணணும். சரி மற்றபடி எதுவுமே நீ இந்த மாதிரி தைரியமாக ரொம்ப இதுவாக பேசுவியே, அந்த மாதிரிலாம் பேச மாட்டேங்கிற, இப்படி சாஃப்டாக பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இல்லை நான் இனிமேல் இப்படியே பேசலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ இப்படி பேசலான் இருக்கியா, உனக்கு எப்படி பழைய மாதிரி ஆகிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு மூக்கில் பொட்டேர குத்திட்டு போயிடுற இளவரசி. இவனை அடிச்சு அடிச்சு விளாட்றது இளவரசிக்கு வேலையாக போச்சு போல. ராய் இருந்துக்கிட்டு அவங்க சொல்றது உனக்கு புரியலையா, நீ எப்பவும் அந்த திமிருத்தனமா அவங்களுக்கு ஏட்டி போட்டியா விளாண்டுட்டு இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும், அப்படி நடந்துக்கோங்கும்போது எங்க அவ இல்லாம நான் எப்படி நடந்துக்க முடியும், இது அவளா, அது உனக்கு சொன்னா புரியாது அப்படிங்கிற மாதிரி ராய்கிட்ட சொல்லிட்டு அவன் இன்னும் ஹீரோயினா தான் மிஸ் பண்ணிட்டு இருக்கான்.
தனியாக உட்காந்து ஹீரோயின் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரோ ஆனது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பாடியை ஸ்வாப் பண்ணிக்கிட்டது, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அந்த சேருக்கு சண்டை போட்டது, ஒரு சில விஷயங்கள் ஹீரோயின் வந்துட்டு ஜூக்கு சொல்லி கொடுத்தது, ஜூவை வந்துட்டு ஹீரோயினை ஒரு மாதிரி வியர்டாக பார்த்தது, அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடந்த கலாட்டாக்கள், இப்படி ஒவ்வொரு லுக் மூமெண்ட்டையும் அவன் ஒவ்வொரு மாதிரி யோசித்து பார்த்து லோன்லியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். என்னோடய பர்சனல் ஃபீலிங்கில் சொல்லணும்னா, திடீர்னு ஒருத்தங்க நல்லா பேசிட்டு காணா போயிட்டா அவங்கள எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது அந்த மூமெண்ட்ஸ்க்கு மட்டுமே தெரியும். ஒவ்வொரு செகண்ட்லேயும் ஒவ்வொரு மாதிரி அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மைண்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு சில மாதங்கள் கடந்ததுக்கப்புறம் அந்த நிமிஷங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி மாறும். அந்த மாதிரி தான் இப்படி மாறிக்கிட்டு இருக்கு. அடுத்த நாள் வந்துட்டு அந்த போட்டியும் நடக்குது. அந்த போட்டியில் சண்டை போட வர்றது யாருன்னு பார்த்தா நம்ம ஆறாவது, அதாவது இளவரசியோட சித்தப்பா கூட இருப்பாங்களா ஒருத்தன் காமெடி பீஸாக சுற்றிட்டு இருப்பாங்களே, அவன் தான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கான். இதில் இளவரசி அணியிலேருந்து போனவங்க அடி வாங்கி படுத்துடுறாங்க. அடுத்து டியூக்கு தான் போகணும். டியூக்கும் வந்துட்டு நம்ம ஜூ கிட்ட தான் கேட்குறாங்க, என்ன தந்திரம் வச்சிருக்க, என்ன ஐடியா வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது அவனால் என்ன சொல்ல முடியும், மொத்த பிளான் மாஸ்டர் மைண்டுமே நம்ம ஹீரோயின் தானே. அவனும் இல்லை நீங்கள் உங்களோட திறமையை வச்சு போடுங்க, நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கான். அங்கே போயிட்டு டியூக்கு நல்லா தான் சண்டை போட்டுட்டு இருக்கான். ஆனால் சண்டை போடும்போது அவன் என்ன பண்ணுறான்னா வாலில் இருந்துட்டு ஒரு விஷத்தை கக்கி விட்டுறான், புகையாக பரப்பி விட்டுறான். அதில் டியூக்கு கொஞ்சம் சரியாக பார்க்க கரெக்டாக டியூக்கை கரெக்டாக குத்தலான்னு வரும்பொழுது ஒரு புல்லட்டு வந்துட்டு அந்த கத்தியில படுது. யாரா அதுன்னு பார்த்தா மறைஞ்சு போன ஹீரோயின் இப்போ இந்த உலகத்துக்கு அப்படியே ரியலா வரா. அதுவும் கௌபாய் ட்ரெஸ்ல வந்து துப்பாக்கியை வச்சு சுட்டு சுட்டு சுட்டுன்னு சுடுறா. அவ சுடுறதெல்லாம் பார்த்தா காமெடியாகவும் இருக்கும், அவ லுக் வைஸ் பார்த்தா ரொம்ப அழகாகவும் இருக்கும். சொல்ல போனா நானே சைட் அடிச்சிட்டேன்னு சொல்லலாம். உடனே அவன் கத்த ஆரம்பிச்சிடறான், இவங்க யாருன்னே தெரியல, ஏன் இந்த போட்டிக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிறப்ப நான் வந்துட்டு ஜூவோட தங்கச்சி, என்னோட திட்டமே இதுதான் அப்படின்ட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தவறான ஆயுதத்துல தான் அட்டாக் பண்ணக்கூடாது, நீ மட்டும் விஷத்தை பரப்பி அட்டாக் பண்ணலையா அப்படிங்கிறப்ப இப்ப நீ போறியா இல்ல துப்பாக்கிலேயே வச்சு உன்னை தொலை போடவா அப்படிங்கிறப்ப இல்ல நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன், தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சரணடைஞ்சிடறான். ஆக மொத்தத்துல இந்த போட்டியில இளவரசி ஜெயிச்சாதான் ஆகுது. ஆனா ஜூவுக்கு ஒரே ஷாக்கு என்னன்னா, இவன் மறுபடியும் வந்துட்டாளா வந்துட்டாளா அப்படிங்கிற மாதிரியே தான் பார்த்துட்டு இருக்கான். ஹீரோயினை தனியாக கூப்பிட்டு போயிட்டு நீ வந்துட்டியா அப்படின்ட்டு, இல்ல இல்ல நீ நினைக்கிற ஆள் நான் இல்ல, நான் ஒரு தேவதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜூ டக்குன்னு ஹக் பண்ணிக்கிறான். அவளால எதுவுமே பேச முடியல. இல்ல நீ நினைக்கிற ஆள் நான் இல்லவே இல்லை, அது வந்துட்டு நான் ஒரு தேவதை, நான் ஒரு தேவதை, சொன்னா நம்பு, நீ யாரை நினைக்கிறியோ அது நான் இல்லை அப்படிங்கும்போது, ஏய் நீ எங்க போன, நீ இப்படி போவன்னு நான் எதிர்பார்க்கல, ஏன் என்னை விட்டுட்டு போன அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்கும் பொழுது, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அதுக்கப்புறம் எப்படி உன்னை விட்டுட்டு போக முடியும், இப்போதான் வந்துட்டு அப்படிங்கும்போது நீ இப்போ போய் சொல்லி என்கிட்ட தேவதை தேவதை அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லை, நான் எங்கே போனேன் என்ன அப்படிங்கிறது என்ன கேட்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை நான் கேட்பேன் நீ எங்கே போனேன், ஏய் உன்னோட இளவரசி உனக்கு கல்யாணம் பண்ணிக்கல, இப்போ எனக்கு அது முக்கியம் இல்லை, நீ எதுக்கு இப்படி போயிட்ட என்னை விட்டு போன அப்படிங்கிற மாதிரி அவன் ஃபீலிங் எமோஷனலாக பேசிகிட்டு இருக்கான். அப்போதான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அந்த குரல் வந்துட்டு இந்த உலகத்துக்கு ஹீரோயினை கூப்பிட்டு வந்திருக்கு. கூப்பிட்டு வந்து எங்கே கொண்டு விட்டுருக்குன்னா, வில்லன் இருக்கார்ல அவரு கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கக்கியிருப்பாரு. அந்த மாதிரி விஷயத்துல அவங்களுக்கு ட்ரீட் பண்ணுறதுக்காக ஹீரோயினை இந்த உலகத்துக்கு வர வச்சிருக்காங்க. ஹீரோயினை வர வச்சதும் இல்லாமல் அவன் அங்கே போய் பார்க்கும்போது இது நம்மளோட எதிரியாச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் யோசிக்கிறா. ஆனால் என்ன இருந்தாலும் நான் ஒரு டாக்டருக்கு படித்தவ அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது ஒரு உயிரை காப்பாற்றுறது எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் அப்படி பண்ணியிருக்காங்க. இதில் ஏன் அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது அந்த குரலுக்கும் நம்ம ஹீரோயினுக்கு கூட தெரியவே இல்லை. குரலுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த குரல் யாருங்கிறதும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த குரல் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கோம், இன்னும் 30 நாள் நீங்கள் இந்த உடம்போட இங்கே நீ இருக்கலாம், அதுக்குள்ளே உனக்கு கொடுத்ததை நீ முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போ அப்படியே ப்ரெசண்ட்டுக்கு வராங்க. மறுபடியும் ஹீரோ ஹக் பண்ணிக்கிறான். என்ன உன் இளவரசி கட்டி பிடிக்கும் போது இப்படி தான் கூலாக இருக்குமா, அதனால தான் என்னை கட்டி பிடிக்கிறியா, என்னை விடு விடுங்கும்போது ரெண்டு பேரும் ஸ்லிப் ஆகி விழுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கண்ணோட கண் பார்த்துக்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. அப்புறம் இளவரசி முன்னாடி தான் ரெண்டு பேரும் போய் நிற்கிறாங்க. இது யாரு உன்னோட சிஸ்டரா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நான் ஜூவோட சிஸ்டர் தான், இவ்வளோ நாள் இந்த திட்டத்துக்கு பின்னாடி இருந்தது நான் தான், தெரியுது தெரியுது, உனக்கு ஏதாவது வெகுமதி வேணுமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஜூ நல்ல பிள்ளை மாதிரி எங்களுக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜூவுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இளவரசிக்கு தோணுது. தான் மனசை கொடுத்தா நல்லா இருக்கும், ஆனால் அதை தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. அது வந்துட்டு உடனே கூட இருக்கிற வேலை ஹெல்ப் பண்ண என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வேணா ஜூவுக்கு மசாஜ் பண்ணி விடுறேன், உங்களுக்கு பணிவிட செய்கிறேன் அப்படின்னு முன்னாடி வரும்பொழுது ஜூவே சாக்காயிடுறான். இது என்னடா புது ட்விஸ்ட் அப்படின்ட்டு உடனே நம்ம ஹீரோயினுக்கு தான் சான்ஸ் கிடைச்சிருக்கே, அவ சும்மா விடுவாளா, நான் வந்துட்டு டியூக்கோ கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவர் கூட குளிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, அடி பாவி கரெக்டான நேரத்தில் உன்னோட ஆசைகளை தீர்த்துக்கலாம்னு நினைக்கிறியா நீ அப்படிங்கிற மாதிரி ஜூ குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, டியூக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறான். ஆனால் இளவரசி ஒரு மிரட்டு மிரட்டுறது போதும், வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்க ஆரம்பிக்கிறான். அங்கே கட் பண்ணி நம்ம வில்லனை தான் காமிக்கிறாங்க. எப்படி எந்த ஒரு சொந்தக்காரங்களும் இல்லைன்னு நீ ரீதான் ரெண்டு எலும்பை கூட தூக்கி வந்து போட்ட, இப்போ எப்படி அந்த சிஸ்டர் வந்தாங்க? ஒருவேளை அவங்க அப்பா எதுவும் 2 வீடு 3 வீடுன்னு வச்சுருந்துருப்பாரோ, அது நமக்கு முக்கியமே கிடையாது. எது முக்கியம் கிடையாதோ அதை மட்டும் நல்லா தெளிவாக யோசிச்சு அந்த பொண்ணை பற்றினா ஃபுல் டீட்டெயில் எனக்கு வரணும். அதை விட்டுட்டு அந்த பணத்தை தோண்டி எடுத்த 4 எலும்பை கவ்விட்டு வந்தான் அப்படின்லாம் நீ இருந்த, அப்புறம் உன் எலும்பை கவ்வறதுக்கு 4 நாயை நான் எழுதிவிட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த காமெடி பீஸை விரட்டி விடுறாரு வில்லன்காரரு.
இங்கே பார்த்தா டியூக்கு ஒரு மாதிரி நர்வஸ்லேயே நின்றுட்டு இருக்கான். ஆ வாங்க வாங்க, ஜாலியாக நம்ம ரெண்டு பேரும் குளிப்போமா, நீங்கள் குளிக்கிறீங்களா? உங்கள் சிக்ஸ் பேக்ஸ் பாடியை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நீ என்ன இருந்தாலும் என்னோடய ஃப்ரெண்டோட தங்கச்சி, இப்படிலாம் பண்ணலாமா? எனக்கு அது இல்லாமல் பொண்ணுங்க கூடலாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது, பொண்ணுங்க கூட செட் ஆகாதா? அப்போ என் அண்ணன் கூட மட்டும் செட் ஆகுமா? அதெல்லாம் இல்லை, இளவரசி ஆணை போட்டாங்க, நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கும்போது, ஆகா என்னடா இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டேனே அப்படிங்கிற மாதிரி, இப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸை கழட்ட போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் முடியவே முடியாது. சரி ஓகே, நான் இளவரசிட்ட சொல்கிறேன், அவங்க தண்டனை கொடுப்பாங்க. ஆ இரு இரு அப்படிங்கிற மாதிரி இங்கே இப்படி தீவிரமாக போயிட்டு இருக்கிறப்ப, அங்கே பார்த்தா நம்ம ஜூவை பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்கல்ல ஒரு பனிப்பெண்ணு, அவங்க காதை ராய் பிடிச்சி உனக்கு என்ன தைரியம் இருந்தால் நீ இந்த மாதிரி கேட்ப அப்படின்னு இழுத்துட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா ஜூவை பட்டுக்க போட்டு மேலே உலக்கே வச்சு குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்காங்க நம்ம இளவரசி. உனக்கு மசாஜ் கேட்குதா? மசாஜ் நானே பண்ணி விடுறேன், நானே பண்ணி விடுறேன் அப்படின்ட்டு போட்டு வச்சு அழுத்த அழுத்து அழுத்திட்டு இருக்காங்க. அக்கா என்னை இப்படி பாடா படுத்துறாளே இவ, ஐயோ இளவரசி இளவரசி கொஞ்சம் பார்த்து, பிஞ்சு உடம்பு நஞ்சிர போகுது அப்படிங்கிற மாதிரி அவன் அங்கே கத்தி கதறிக்கிட்டு இருக்கிறான். இங்கே பார்த்தா டியூக்கு ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு வேளை நம்ம ஹீரோயின் ஒர்க் அவுட் பண்ணிட்டாலோ அப்படின்னு யோசிக்கும் போது பயபுள்ள செல்லெல்லாம் எடுத்து செல்ஃபி எடுத்துட்டு இருக்குது டியூக்கோட. நீங்கள் யோசிக்கலாம், என்னடா அது ஹிஸ்டோரிக்கலில் வந்துட்டு ஃபோன் வருது, அங்கே ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு. கொஞ்சம் லாஜிக்லாம் பார்க்காதீங்க, பட் நல்லா இருக்கும். ஏய் ஏய் டியூக்கு இப்படி எட இப்படி ரெண்டு கையும் வச்சுட்டு ஆம்சை காட்டுன்னு இல்லை, அதுக்கப்புறம் பாரு நான் இப்படி ஒரு ஹாஃப் காட் வைக்கிறேன்னா நீயும் ஹாஃப் காட் வைக்கிறியா? டியூக்குக்கு இவன் என்ன பண்ணுறான்னு சுத்தமாகவே புரியல. ஆக மொத்தத்தில் செல்ஃபி மேலே செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா ஹீரோ ஒரு மாதிரி என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, எனக்கும் ஒரு சில குழப்பமாகவே இருந்துட்டு இருக்கு, யாரை வந்துட்டு அரியணையில் அமர்த்துவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதனால கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது அப்படிங்கிறப்ப, இதை பற்றி என் தங்கச்சி கிட்ட போயிட்டு நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு காலையில் உங்களுக்கு நல்ல முடிவாக சொல்கிறேன், இப்போ என்ன இங்கேருந்து அனுப்பிச்சி விடுறீங்களா அப்படின்ட்டு அங்கேருந்து ஜூ தப்பிச்சிடுறான். போயிட்டு நேராக ஹீரோன்ட்ட தான் போய் பேச போகிறான். ஏய் இந்த மாதிரி இளவரசி சொன்னாங்க, ஏய் இங்கே பாரு, நீ இளவரசியை கல்யாணம் பண்ணுறதானே உன்னோட மிஷனு, அதை நீ கரெக்டாக பண்ண அப்படிங்கும்போது, எனக்கு இப்போ அதெல்லாம் முக்கியம் கிடையாது, நீ டியூக்கு கூட போனியே இங்கே என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, இங்கே பாரு நான் சுயநலமாகவே யோசிக்கிறேன்னு வச்சுக்கோ, உன்னோட கல்யாணம் வந்துட்டு இப்போ நடந்தே ஆகணும், அதுவும் இளவரசி கூட நடந்தே ஆகணும், நான் இதுக்கப்புறம் எதையும் நான் மறைக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னா, நான் என்னோட உலகத்தில் நான் இறந்துட்டேன், இப்போ நான் இருக்கிற உலகம் வேறு, நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலை அப்படின்னா நான் வந்துட்டு திருப்பி போக முடியாது, இன்னும் 20 நாள் தான் இருக்குது எனக்கு, நான் அதுக்குள்ளே மறைஞ்சு போயிடுவேன். ஆக மொத்தத்தில் நான் இங்கே வந்த வேலை முடிஞ்சாதான் குறைஞ்சபட்சம் எங்கள் அம்மாவையாவது போய் நான் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோக்கு அப்போ ஒரு விஷயம் புரியுது, மறுபடியும் நீ மறைஞ்சு போக போறியா, அது எப்படின்னு எனக்கு தெரில, நீ என்னை ரொம்ப செல்ஃபிஷாகவே நினச்சிக்கோ, ஏன் தயவுசெய்து நீ எப்படியாவது இளவரசியை கல்யாணம் பண்ணுறதை பற்றி யோசியேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஹீரோ மனசுக்குள்ளே ஒன்று யோசிச்சுக்கிறான், மறுபடியும் ஒன்று நான் மறைய வைக்கலாம் நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, இப்போ என்ன நான் இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கான திட்டம் ஏதாவது போடலாம் அப்படிங்கிற மாதிரி இளவரசி இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. இந்த மாதிரி பேரரசர்கிட்ட கடவுள் வந்து பேச போகிறதா ஒரு விஷயத்த சொல்லி இளவரசியும் ஜூவும் ஒளிஞ்சிருக்காங்க. ஆனால் வந்து பேசுறது வந்துட்டு ஒரு பணிப்பெண் தான். அவங்கள டிவியில் வருவாங்க நல்ல ப்ரொஜெக்டரு அந்த மாதிரி போட்டு பேரரசரை நம்ப வச்சோடனே அவங்க கடவுள் தான் வந்து பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவரும் மண்டைய மண்டையை ஆட்டுறாரு. இவங்க பிளான் படி ஒரு இளவரசருக்கு பட்டத்தை கொடுத்தாகணும், அது ஒரு இளவரசருக்கு கொடுத்துட்டாங்க. அப்படியே சைடு கேப்பில் ஜூங்கிற நல்ல பையனுக்கு உன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கான ஆணையும் எழுது அப்படிங்கிற மாதிரி அங்கே சொல்ல வச்சோடனே இளவரசி ஜூவை முறை முறைன்னு முறைக்கிறா. கேடி பயல, சைக்கிள் கேப்பில் உன்னோட விஷயத்தையும் சேர்த்து எழுதிட்டியா அப்படிங்கிற மாதிரி. அடுத்த நாள் பார்த்தா இளவரசி எதிர்பாராத ஒரு இளவரசரை தான் அவங்க பேராக கொண்டு வந்திருக்காங்க. அதனால எங்கள் அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்ததை பற்றி நான் கவலைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் சரி ஏதோ ஒரு இளவரசர் முடிவு பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஆமாம் நடுவில் வந்துட்டு நீ ஏதோ கலந்து விட்ட மாதிரி இருக்குது, அதுவும் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறது. ஆமாம் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நினைக்கிறேன், ஆனால் உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு தான் தெரியலையே. அது இல்லாமல் உங்கள் அப்பா ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது, அந்த இளவரசர் அறிக்கையை விட்டுட்டாரு, ஆனால் நம்ம கல்யாணத்தை பற்றி எந்த ஒரு அறிக்கையுமே விடலை அப்படின்னு சொல்லும்போது அங்கே இளவரசி கொஞ்சம் மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போது உண்மையிலேயே என்னை நேசிக்க ஆரம்பிக்கிறியா, உண்மையிலேயே என்னை நீ தேடி வந்தியா அப்படின்ட்டு ஒரு கொஷின் கேட்குறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோயின் இப்படி வந்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் என்ன, அவள் மறைஞ்சு போகாளா, இல்லை நம்ம ஜூவை லவ் பண்ணுவாளா, இல்லை எப்படி இது முடிய போகுது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியல. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே கொஞ்சம் லைக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு மனசுக்கு குளு குளுன்னு இருக்கும்.